ஒரு மனிதன் பிறந்தால் எப்படி அவன் பிறந்த நேரத்தை குறித்து வச்சுட்டு அது ஜாதகம் எழுதுறதுக்காக பயன்படுத்துகிறோமோ அது மாதிரி ஒரு மனிதன் இறந்தாலும் அந்த நேரத்தை குறிச்சுப்பாங்க. அதாவது மனசுக்குள்ளேயா குறித்து வச்சுப்பாங்க. ஜோசியர்கிட்ட போய் கேட்பாங்க, எப்படி நேரம் நல்லா இருக்கான்னு. ஏன் நேரம் நல்லா இருக்கா அப்படின்னு கேட்பாங்கன்னா, தோஷ நட்சத்திரத்தில் ஏதாவது இறந்துருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் நல்லா இருக்கா அப்படின்றது அவங்களுக்கு தெரியாது. இது தெரியுது பார்த்திங்களா, தனிஷ்டா பஞ்சமி அப்படின்ட்டு. இதை பற்றி நான் நாலஞ்சு வீடியோ போட்டிருப்பேன். இறந்தப்போ வந்து ஏதாவது தோசை நட்சத்திரம் இறந்துருந்தால் அந்த வீடு மூடுறதுக்கு அடப்பு அப்படின்ற வார்த்தையை பயன்படுத்துவாங்க. அடப்பு இருக்கா அப்படின்ட்டு. அதை வீடை மூடுறதுக்கு பேர் தான் அடப்புன்னு சொல்கிறது. அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி ஆறு மாதத்தை பாதம் ஆகும். ஆறு மாதத்துக்கு அந்த வீட்டை பூட்டி வைக்கணும், இல்லாட்டி ஆறு மாதத்துக்கு விளக்கேற்றணும். அப்புறம் ரோகிணி நாலு மாதம், கார்த்திகை உத்திரம் மூணு மாதம், மிருகசீரிடம், சித்திரை, புனர்பூசம், விசாகம், உத்திராடம் ரெண்டு மாதம். இதில் குறிப்பிட்டிருக்கிற நட்சத்திரத்தில் ஒருத்தர் இறந்துட்டார்னா அந்த குறிப்பிட்ட நாள் வரைக்கும் அந்த வீடை பூட்டி வைக்கணும், இல்லாட்டி விளக்கேற்றணும். பரிகாரம் இதிலே கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா. வெண்கல கிண்ணத்தில் நல்லெண்ணெய் விட்டு தானம் செய்து அதற்கு குறித்த காலம் வரையில் மாலையில் கற்பூர தீபாராதனை செய்யணும் அப்படின்னு போட்டிருக்காங்களா. ஆனால் வெண்கல கிண்ணம்லாம் யாரும் தேடுறதில்ல. ஒன்று கரண்ட் லைட்டை போட்டு வச்சுறாங்க, இல்லாட்டி இந்த மண்ணெண்ணெய் விளக்கு ஏற்றி வைக்கிறாங்க. அதுதான் அவ்வளோவா யாருக்கும் அதை இறங்கி பண்ண முடியலை. சரிங்க, அப்புறம் எதுக்கு பாதம் பார்க்கணும், சும்மா இருக்கலாம். ஆனால் பார்ப்பாங்க. சரி, திதியை திதியும் நட்சத்திரமும் ஒருத்தர் இறந்தப்ப பார்க்குறது. திதி எதுக்குன்னா வருஷம் வருஷம் கொடுக்குறதுக்கு வேணும். அந்த காலத்தில் வந்து நம்ம இது இந்த இப்போ கா புழங்குற காலண்டர்லாம் புழங்குறதில்ல, வெறும் திதியை தான் நம்ம புழங்கிட்டு வந்திருக்கோம். நிலா வச்சு தான் நம்ம புழங்கியிருக்கோம். அப்படி இருக்கும் பட்சத்தில் அவர் இறந்தப்ப ரோபோ சங்கரை இப்போ நான் வச்சு பார்க்குறேன். அவர் இறந்தப்ப நேற்று வியாழக்கிழமை பதினெட்டாந்தேதி புரட்டாசி ரெண்டு வியாழக்கிழமை. இந்த துவாதசி திதி இருக்குல்ல, அது வந்து நைட்டு வரைக்கும் இருக்கா, பதினொன்று இருபத்தாறு வரைக்கும் இருக்குது. அப்போனா அவர் வந்து தேய்பிறை, அடுத்தது அமாவாசை வருது. அதனால அவர் தேய்பிறை துவாதசி திதியில் இறந்துருக்கார். சரியா? அவர் இறந்த நேரம் வந்து பூச நட்சத்திரம் நேற்று காலையிலையோட முடிஞ்சிருச்சு. ஆயிலிய நட்சத்திரம் தான் ஆரம்பிச்சிருக்கு. ஆயிலிய நட்சத்திரத்துக்கு தோஷம் எதுவுமே இல்லை. அப்போ அவர் தோசை தோஷம் கிடையாது, அவ்வளோதான்.